ஈஸ்வரா பட்டாசு கடையில் போய் பட்டாசு வாங்கி ஸ்வீட் வாங்கிட்டு வந்தாச்சு. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. குழந்தை பையன் வேல்முருண்ணா, குழந்தை பையனுக்கு கொடுங்க, அவன் எதாவது எடுத்துக்குவேன்.
ஜிலேபி எல்லாத்துக்கும் ஒண்ணுது, அப்புறம் அவனுக்கு மட்டும் என்ன, அப்புறம் மற்ற வேலை குழந்தை அல்லவா?
ஆ ஆ பாதுஷாவா?
ஆ பாஸ் அப்படியே சுட சுட இருக்குதுப்பா.
தின்றாதீங்க நீங்கள். ஆ பாதுஷா சாப்பிடுப்பா, பாதுஷா சாப்பிடு.
நல்லா நல்லா இருக்குது.
லட்டு மறக்க மாட்டேங்குது.
லட்டு எங்க?
இது என்ன மைசூர் பாவா?
என்ன பாதி எடுத்துக்கிட்டீங்க? இப்போ தானே பொட்டி ஓப்பன் பண்ணீங்க,
அது
ஆமா, எல்லாம்
பாதி எடுத்துனாச்சா?
டேஸ்ட் ஃபுல்லாக இருக்குது.
சாப்பிட்டாச்சு.
இப்போ என்ன
மிச்சம் சாப்பிடுங்க.
அண்ணா கடலப்பருப்பு இருக்கா? மிச்சர்ல கடலப்பருப்பு இருக்கா?
மிச்சர் ஆ அட கடலப்பருப்பு பொறுக்காதீங்கண்ணா.
நிறைய இருக்கு, நிறைய இருக்குதா? நிறைய இருக்குது.
கடலப்பருப்பு பொறுக்கிட்டா அப்புறம் கடலப்பருப்பு ஈவனாக போனால் தான் நல்லா இருக்கு.
நிறைய
ம் எப்படி இருக்குங்கண்ணா? நீங்கள் கடலப்பருப்பு பொறுக்கிட்டீங்களாண்ணா? என்ன தொலைவிக்கிட்டு இருக்கிறீங்க? உங்களுக்கு தான் மைசூர்பா கொடுத்துருக்குதுல்ல.
மைசூர்பா, மைசூர்பா, மைசூர்பா
அண்ணா லட்டு எப்படி இருக்குது? ஈஸ்வரா பட்டாசு கடையில் இந்த வருஷம் பட்டாசோட சேர்த்து இனிப்பும் கொடுத்துருக்காங்கண்ணா. ஸ்வீட் பாக்ஸு காரம் இருக்குது. ஸ்வீட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா லட்டு, பாதுஷா, ஜிலேபிங்கண்ணா, அப்புறம் மைசூர் பாக் சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக மிச்சர் வீட்டில் தேய்ச்சி கொண்டாந்துருக்காங்க. செம்ம டேஸ்ட். பட்டாசு ப்ளஸ் தீபாவளி பலகாரம் போட்டிருக்காங்கண்ணா. தம்பி கொடுங்க ஒரு லட்டு. கொடுங்க, குழந்தை பசங்களுக்கு கொடுங்க. நீங்களே போட்டுக்கிட்டீங்களா வாயில் எடுத்து?
எல்லாம் நமக்கு இதெல்லாம் போயிருக்க போதும்.
அது கையில் இருக்கிறது பூரா உங்களுக்கு தானா?
எல்லாம் எனக்கு, இது எனக்கு
கம்முட்டு நான் குழந்தை பசங்களை பூ போயிடுவாங்க. ஏன் போச்சு வாங்க.
ரெண்டு லட்டு, ஜிலேபி, இந்த மைசூர்பா முழுசா எனக்கு.
ஏன்னா அண்ணா ஏப்பா நீ தானே போய் வாங்கி வந்த?
ஆமா,
ஜிலேபி ஒன்று எடுத்தாங்க.
நீ வாங்கி நீயே ஜிலேபி எடுத்துக்கிட்ட. ரெண்டு இது ரெண்டா ஜிலேபி நீங்க.
அங்கே இருக்கு பாரு.
இது அப்படியே சாப்பிட போறேன்.
அண்ணா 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 கம்முட்டு பாதி பிச்சு கொடுங்கண்ணா.
சாப்பிட்டுக்கிறேன்.
ஐயா மாப்பிள்ளை, நீங்கள் என்ன மிச்சம் சாப்பிட்றீங்களா?
பொறிக்குதுன்னா எப்படி சாப்பிட்றது?
போடுங்க போடுங்க, ஒரு ஓடுங்க மிச்சரு.
பாத்தியா பாத்தீங்களா?
ஆ போற போகுதா?
குறப்போகுது எனக்கு. கெட்டதை நினச்சிருந்தேன்.
அவரு தானே போகணும்.
தம்பிக்கு என்ன இருக்குது?
அண்ணா ஜிலேபி
சாப்பிடு.
சூப்பராக இருக்குங்கண்ணா.
ம் சூப்பர். ஆ அப்பா மிச்சரா?
டேஸ்ட் நல்லா இருக்கு.
ஆமாப்பா, சூப்பராக இருக்குது.
மிச்சர் எப்படி இருக்குது? ஈஸ்வரா. ம் சூப்பர் சூப்பரப்பா.
ஏய் வா, மாப்பிள்ளைக்கு ஸ்வீட் கொடுக்குறோம்.
சார் மதன் மாப்பிள்ள வந்திருக்காரா?
ஆமா, தீபாவளி ஸ்வீட் கொடுக்குறோம்.
அவருக்கு ஸ்வீட் கொடுங்க, ஸ்வீட் கொடுங்க.
இந்தா மாப்பிள்ளை.
மாப்பிள்ளை ஈஸ்வரால் போய் வாங்கிங்க மாப்பிள்ளை. பட்டாசு ஸ்வீட்டு எல்லாமே இருக்குது.
ஸ்வீட்டு
இது வந்து ஈஸ்வரா ஸ்வீட்டாங்க.
ஆ காட்டி
என்ன கொடுத்தீங்க மாப்பிள்ளைக்கு? மைசூர் பாவா?
இங்கேயே போட்டது.
வீட்லேயே செஞ்சது ஸ்பெஷலா ஸ்பெஷலா.
ஓ, அங்கேயே செஞ்சு அங்கேயே வைக்கிறது.
ஆமாம், மைசூர் பண்ணீங்க. எல்லாம் சாப்பிட்டதோ மிச்சம் வச்சது மைசூர் பாவா வச்சிருந்தீங்க. ஏன் காயை தொலைவிட்டு இருக்கிறீங்க?
பத்தினிப்பா ஒரு கிலோ போயிருக்கிறாப்புல ஆளு.
பத்துல
மறுபடியும் போயிருக்குதா வாங்கிறக்கு?
பத்துல பாரு, சாப்பிட்டாச்சு.
சூப்பராக இருக்குண்ணா. அப்படியே நாக்கில் கரையுது.
சரி, நல்லா சாப்பிட்டாச்சுங்க பாரு, எல்லாம் சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டாச்சு, எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு.
எடுத்தால் போயிருக்குதா? மறுபடியும்
எடுத்தாரு போயிருக்கு மறுபடியும்.
ஆ மறுபடியும் பாரு ஒரு கிலோ வருது.
மறுபடியும் வாங்கிற போயிருக்குதா?
போயிருக்காங்க.
அண்ணா சரிங்கண்ணா. ஆ படாசு போய் மறக்காம வாங்கிடுங்க. ஸ்வீட் வாங்குற மாதிரி படாசு வாங்க.
பட்டாசு பட்டாசு பாரு, வெடிக்க வெடிக்க வெடிக்கிற மாதிரி நாளைக்கு வந்து.
சரி.
பட்டாசு நாளைக்கு சாயந்தரம் போய் வாங்கிட்டு வந்துடலாம்.
ம்.